Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு கந்தபுராணத்தின் தொடர்ச்சியாக தேவர்களின் ஆணவத்தை அடக்கிய வேலன் பற்றி தெரிந்து கொள்ளலாம். மேருமலையையே கிள்ளி எறியும் பாலமுருகனின் செயல் கண்டு இந்திராதி தேவர்கள் ஆச்சரியமும் ஆத்திரமும் கொண்டனர். உலகில் தாங்கள்தான் பெரியவர்கள் என்ற மாயை கண்களை மறைத்தது. எனவே சிறுவன் என்றும் பாராமல் முருகனை தட்டி கேட்டனர். ஏ சிறுவனே, உன் விளையாட்டை நிறுத்தப் போகிறாயா இல்லையா என இந்திரன் ஆவேசமாக கேட்டான். தேவர் தலைவனே, நானோ சிறுவன், நீயோ பெரும் படையுடன் வந்துள்ளாய். சிறுவர்கள் விளையாடுவது என்பது இயற்கைதானே. என் விளையாட்டால் யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லையே என்றான். வருணன் இந்த பேச்சின் குறுக்கே புகுந்தான். கடலுக்குள் புகுந்து ஆமைகளையும் திமிங்கலங்களையும் கசக்கி பிழிந்து விளையாடுகிறாய், இது தவறில்லையோ என்றான். வருணனே, பிதற்றாதே. பூலோகத்தில் குழந்தைகள் ஏரிகளில் இறங்கி மீன் பிடித்து விளையாடுகிறார்கள். நானும் ஒரு சிறுவன்தான். என் வீரத்தை சுய சோதனை செய்து கொள்ளும் பொருட்டு அவற்றை பிடித்து விளையாடுகிறேன். ஒருவேளை என் கையால் அவை உயிர்விட்டால் கூட அவற்றுக்கு முக்தியே கிடைக்கிறது. பிறப்பற்ற நிலையால் ஆனந்தம் கொண்டு அவை சிவலோக பதவியை அடைந்துள்ளன. கணங்களாகவும் என் தாயின் கண்களுக்கு அழகு சேர்ப்பனவாகவும் அவை உருவெடுத்து உள்ளன. அதனால் என் அன்னை மீனாட்சி என்ற திருநாமம் பெற்றிருக்கிறாள். தேவர்களே, என் பிறப்பின் ரகசியம் உங்களுக்கு மறந்துவிட்டதோ? நான் யார் என்பது உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார். தேவர்களும் முருகனை எதிர்த்து பேசினார்கள். குழந்தாய், அந்த சிவனும் பார்வதியுமே ஜீவன்களுக்கு முக்தி கொடுக்கும் தன்மை படைத்தவர்கள். உனக்கு ஏது அந்த சக்தி? இதோடு நிறுத்தி கொண்டால் பிழைப்பாய், இல்லாவிட்டால் உன்னை கொன்று விடுவோம் என்று மிரட்டினர். வேலன் அந்த வாய்ச்சொல் வீரர்களின் மீது சிகரத்தின் ஒரு பகுதியை பிடுங்கி வீசி எறிந்தான். தேவர்கள் சிதறியடித்து ஓடினர். தேவேந்திரன் அம்புமாறி பொழிந்தான். அவையெல்லாம் மலர் மாலைகளாகி கந்தனின் கழுத்தில் விழுந்தன. முருகன் தன் கையிலிருந்த சின்னஞ்சிறு அம்புகளை தேவர்கள் மீது அடித்தான். ஒரு அம்பு தேவேந்திரன் வீற்றிருந்த ஐராவதம் யானையின் மத்தகத்தை குத்தி கிழித்தது.
அது அலறியபடியே விழுந்து இறந்தது. யானை மீது இருந்த இந்திரன் தரையில் உருண்டான். இதை பார்த்து கந்தன் கைகொட்டி சிரித்தான். இந்திரனுக்கு ஆத்திரம் அதிகமாகி தன் வஜ்ராயுதத்தை வடிவேலன் மீது எறிந்தான். அதை அவன் சுக்கு நூறாக்கினான். அனைத்து ஆயுதங்களும் தீர்ந்து போகவே நிர்கதியான தேவர்கள் உயிர் பிழைக்க ஓடினர். அவர்களில் பலரை கொன்றான் வடிவேலன். இதுபோல கந்தபுராண கதைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.